சம வேலைக்கு சம ஊதியம் என்ற கோரிக்கையை முன்வைத்து Chennai யில் உள்ள பள்ளி கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் சங்கத்தினரை போலீசார் ஏவி கைது செய்துள்ளது விளம்பர திமுக அரசு. கைது செய்யப்பட்டவர்களுக்கு உணவு, குடிநீர் கூட வழங்காமல் அலைகழிக்கப்பட்டது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திமுக ஆட்சிக்கு வந்ததும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என அக்கட்சி தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்த பின் வழக்கம் போல் அதை மறந்துவிட்டது. இதையடுத்து கோரிக்கையை நினைவுபடுத்தி கடந்த செப்டம்பரில் Chennai டிபிஐ வளாகத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட்டது. அப்போது ஊதிய முரண்பாடு தொடர்பாக ஏற்கனவே அமைக்கப்பட்ட குழுவின் அறிக்கை மூன்று மாதத்தில் முதல்வரிடம் ஒப்படைக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது நான்கு மாதங்களாகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் அரசு சார்பில் இதற்கான குழு அமைத்து ஓராண்டாகியும் எந்த முன்னேற்றமும் இல்லை என கூறப்படுகிறது. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் காலதாமதப்படுத்தும் விளம்பர திமுக அரசை கண்டித்தும் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும் Chennai நுங்கம்பாக்கத்தில் உள்ள பள்ளி கல்வித்துறை அலுவலகத்தை இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் சங்கத்தினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர்.
நிலை நாட்டுவது இதுதானா? முத்தமிழரின் புதல்வரே, சரிதானா? சரிதானா? இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய உயர்வு கேட்கவில்லை, உரிய ஊதியம் கேட்கிறோம். பட்டினி இருக்க நாங்கள் தயார், குடிநீர் மறுக்க நாங்கள் தயார். எங்கள் ஒற்றை கோரிக்கை நிறைவேறும் வரையே பட்டினி கிடந்து செத்து கிடப்போம்.
முற்றுகையிட முயன்றவர்களை காலை சுமார் பத்து முப்பது மணியளவில் கைது செய்த போலீசார் சுமார் இரண்டரை மணி நேரம் வாகனங்களில் அடைத்து வைத்து அலைக்கழித்ததால் ஆசிரியர் ஒருவர் மயக்கமடைந்தார். கைது செய்யப்பட்டவர்களுக்கு குடிநீர் கூட தராமல் அடக்குமுறையை கையாண்ட காவல்துறையால் ஆசிரியர்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகினர்.
சென்ற ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி தேர்வுத்தாள் மதிப்பீடு செய்த ஆசிரியர்களுக்கு இன்று வரை அதற்குரிய ஊதியம் அப்படிங்கிறது வழங்கப்படவில்லை. ஸோ இந்த முப்பத்தி ஏழு கணக்குகளிலிருந்து தான் பல்கலைக்கழகத்தினுடைய அன்றாட செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் பணியாளர்களுக்கும் ஊதியம் கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த பல்கலைக்கழகத்திற்கு அன்றாட செலவுகள், மின்கட்டணம், தொலைபேசி, அதுபோக பல்கலைக்கழகத்தினுடைய விடுதி, அங்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உண்டான அந்த விடுதிக்கு உண்டான கட்டணங்கள் எல்லாமே வந்து இந்த முப்பத்தேழு கணக்குகளிலிருந்து தான் வந்து மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இப்போ இந்த சூழலில் இந்த முப்பத்தேழு கணக்குகளை முடக்கி வைத்திருப்பது என்பது மிகவும் வேதனைக்குரிய செய்தி, வருத்தப்படக்கூடிய செய்தி.
பின்னர் தேனாம்பேட்டை சமுதாய கூடத்தில் அடைக்கப்பட்ட இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் சங்கத்தினருக்கு பிற்பகல் மூன்று மணிக்கு மேலாகியும் உணவு வழங்கப்படாததால் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி பள்ளிக் கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் மீது பாராமுகம் காட்டும் விளம்பர திமுக அரசு அவர்களது நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.